ஊத்தவாயன
ஹரஹர சம்போ மகாதேவா.
ஹரஹர சம்போ மகாதேவா.
நமசிவாய நமக.
ஓ மிதிச்சவாய நமக.
சிவ சிவா.
சிவ சிவா.
பரமானந்தம்.
யாரு?
பரமானந்தம்.
என் பேர் பரமானந்த கிடையாது, கொல்லுப்புடுத்தி கவுண்டன்.
நாராயண நாராயண
நாராயண நாராயண.
சிசையா.
என்னது சிசினா?
உண்மைதான்.
யாரு சாமி நீங்க?
நலம்தானா?
நல்லா இருக்கிற சாமி, எந்த பிரச்சனையும் இல்ல.
என்னிடம் தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது.
பேசுனா என்ன பண்ணுவ?
மற்றவரை போல உன்னை கை தொட்டு அடிக்க மாட்டேன்.
அப்புறம்
ஒரு அதாவது உன்னை பார்த்து ஒரு தோஷணமான வார்த்தைகள் உன்னை பார்த்து நான் பேச மாட்டேன்.
அப்புறம் என்ன பண்ணுவ?
எனக்கு கோபம் வந்துவிட்டால் வைத்துக்கொள்.
சரி,
உனக்கு கடூரமான சாபத்தை வலித்து விடுவேன், ஜாக்கிரதை. நாராயண நாராயண.
பட்டார்னு அடிச்சு விடுவாமா? என்ன சாபம் கொடுத்து பொழத்த போற?
அப்படியா? ஒரு நெருப்பாக போய் என்று சாபத்தை அளித்து விடுவேன்.
மூத்திரத்தை விட்டு அமைப்பேன். என்ன நினைச்சுக்கிட்ட?
பெரிய பாறாங்கல்லாக போய் என்று சாபத்தை அளித்து விடுவேன், ஜாக்கிரதை.
மொன்னொழி ஒண்ணு வச்சிருக்கிறேன், அடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் உடச்சு போடுவேன்.
சிசையா, ஒரு பொட்ட கழுதியாக போய் என்று சாபத்தை விடுத்து விடுவேன், ஜாக்கிரதை.
என்ன என்ன கழுதியா?
உண்மைதான்.
சாமி கழுது சாமி வேணாம் சாமி, கடுவு கழுதியா கொடு சாமி.
ஏன், என்ன காரணம்?
பொட்டை கழுது யாரு இதுல?
யாரு யாரு வரணும்?
யார சொல்றீங்க?
உனக்கு யார் வேண்டும்?
உள்ள நிறைய இருக்கிறாங்க சாமி, அதுல யாராவது செலக்ட் பண்ணிக்கிறேன்.
தேவைப்படுதோ அந்த
நீ கடுவு கழுதை, இது பொட்டை கழுதை.
வேண்டாம், நான் செத்து போயிரும் மருந்து குடிச்சு.
சிசையா,
சாமி
வீண்வாதம். ஓய்,
ஏ
ஏன் சிக்கி கிச்சாட்டா போய் பாடுறா.
நாடு நீர்வளம் நிலவளம் ஜலவளம் பொருந்திய நீர்த்தாந்த வத்தாத புண்ணிய பூமி.
ஆமாங்க ஆமாங்க ஆமா
இன்னும் கரட்டூர் கிராமம் என்றால் நம்மளை போல் ஒரு நாடக கலைஞர்களுக்கு தாய் சிறந்த மச்சி தேசம்.
ஆமா சுவாமி, வச்சி தேசம்.
எப்படி? உண்மைதான். இச்சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆணாக பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்களும் நாடக கலா ரசிக பெருமக்கள் சபையிலே அலை கடல் போல் அனைவரும் அமர்ந்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பன்மார்களும் தாய் உள்ளங்களும் ரசிக பெருமக்களும் கொல்லம். நன்றி, வணக்கம் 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 வணக்கம்
நாராயண நாராயண. சிசையா, இந்த சிங்கார பொன் மேடையில இன்று அரங்கேற்றம் செய்த நாடகம் என்ன?
சாமி. அதாவது சமயபுரத்தாள் பிறப்பு.
உண்மைதான்.
அதாவது
பரமக்கேது பாவாடராயன் சண்டை.
இந்த நாடகத்தில் நீங்க யார்?
நான் வந்தபடியால் நான் யாரு?
உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பெயர் நாமம் என்ன?
சொல்லுங்க சுவாமி.
இக்கதையில் என்னால் என்ன ஆரம்பம்?
நீங்க சொன்னா தெரியுங்க.
நான் காலு வச்சுட்டேன்ல.
ஆமா, எல்லாம் குட்டிச்சோராகி போயிடும்.
இனிமேல் நாராயண நாராயண. நான் தாமரை மலர் வாசன் அங்க சங்கரனுக்கு பேரப்பிள்ளை. நாராயண நாராயண.
நான் நாரசி காமணி நானே. யாருக்கு கலகப்பிரிய நான் நாரசி காமணி நானே. நாராயண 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 நாராயண. நான் காதிலே கமல குண்டு கையிலே வீணையேந்தி. யாரங்கே? நான் காதிலே கமல குண்டு கையிலே வீணையேந்தி. கலகப்பிரிய நாரதன் நானே. யாரங்கே? சபையை நாடி கலகமுடன் இசையா நான் நாரசி காமணி நானே. நாராயண நாராயண நாராயண. நான் தூங்கு பிள்ளை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். நான் தூங்கு பிள்ளை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். தூங்கு பிள்ளை கிள்ளிடுவேன், தொட்டிலையும் மாட்டிடுவேன். தாயாரும் வந்து கேட்டால்
நாராயண நாராயண நாராயண. முறைக்காத நாராயணா, எந்திரி.
நாராயண நாராயண.
நாரா சாமி, நீங்க யாரு?
இசையா உண்மைதான்.
உங்களுடைய பெயர்?
நான் யார்?
நீங்க யார்?
தாமரை மலர்வாசன் சங்கரனுக்கு பேரப்பிள்ளை.
தாமரை பேரப்பிள்ளை.
உலகத்தை ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய மேகம் என்று சொல்லக்கூடிய முகில் வாகனத்தின் மீது ஏறி இந்த உலகத்தை ஒரு நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய திருலோக சஞ்சாரி நார சிகாமணியோ என்னுடைய பெயர்.
ஏறி சரிங்க. ஓ ஐயா, உங்களுடைய பெயரோ நாரதன், நாரத மகாமுனிவர்.
இசையா, அப்படி நாரத மகாமுனிவராக நான் இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன்?
ஐயா, நீங்கள் பிறக்கப்பட்ட ரகசியம் தான் என்ன?
என்னுடைய தாயார் தந்தையார் யார்?
நீங்க எப்படி பிறந்தீங்க?
அவர் எப்படியாப்பட்டவர்?
எப்பேற்பட்டவர்கள்?
பூலோக மக்களா?
ஆமாங்க,
அவர் தேவரா மானிடனா?
எப்பேற்பட்டவர்கள்?
என்னுடைய தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
அவர் சத்தியலோக வாசனாடா. நாராயண அவர் சதுர்முக பிரம்மனாடா. எந்த தந்தையாரு? நாராயண நாராயண. என்ன பெற்றது
நான் வாட்டர் பாட்டில் பெருசா ரெடி பண்ணி விடலாம். பெரிய வாட்டர் பாட்டில்.
எந்த தாயாரோ நண்பா சரஸ்வதியா?
ஐயா நாரத முனிவரே, எங்கம்மா ஏறுறீங்க? நீங்கதாம்மா 5000 ரூபாய்க்கு
நாராயண நாராயண. காவலா
சாமி.
காவலா,
அப்படி இருந்தாலும் உங்களுடைய வீரோ உலக சஞ்சாரி நாரத முனிவர்.
உண்மைதான்.
அப்படி உலக சஞ்சாரி நாரத முனிவராக இருந்தாலும் நீங்கள் எப்படி பிறந்தவர்கள்?
நான் எப்படி பிறந்தேன்?
பூலோக வாசியா இல்ல தெய்வலோகத்து வாசியா? நீங்கள் யாருக்கு மகனாக பிறந்தீங்க?
மும்மூர்த்தி தேவர்கள் 3 பேரு.
3 பேரு.
படைத்தல், காத்தல், அழித்தல்.
படைத்தல், காத்தல், அழித்தல்.
இந்த மும்மூர்த்தி தேவர்களில் ஒருவராக விளங்கி வரக்கூடிய படைக்கும் பொறுப்போ பிரம்மதேவனுக்கு.
ஆமாங்க. பிரம்மதேவனுக்கு.
உண்மைதான்.
பிரபுதேவா.
ஏய் பிரம்மதேவன் உயிர் கொடுத்து உணவளிப்பதோ ஒன்னானப்பட்ட சிவபெருமான்.
சரிங்க. ஆமாங்க.
நல்லவனாக வைத்திருந்தால் நன்மையாக வைத்திருப்பார்.
ஓ, நல்லதாக வைத்திருந்தால் இப்பூக்களே நல்லதாக வைத்திருப்பார்.
பூ உலகிலே தீமையாக வாழ்ந்து வந்தால் அவரை அழிக்கும் பொறுப்பை ஏற்றவர் எம்பெருமான் மாயக்கண்ணன் விஷ்ணு பகவான்.
ஆமாங்க. ஆமாம் ஆமா,
இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே என்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
ஆமா, யாருங்க?
சக்தி லோகத்தை ஆண்டு வரக்கூடிய திசைக்கு ஒரு முகம் படைத்த என் தந்தையார் தான் சதுர்முக படைத்த பிரம்மதேவன்.
ஓகேங்க. ஏங்க உங்கள் தந்தையோ பிரபதேவான்னு சொல்றீங்க.
சாபத்தை அழித்திடுவேன், ஜாக்கிரதையாக இருந்து கொள்.
ஐயோ சாமி, நீங்கள் பிரம்மதேவன்.
உண்மைதான்.
பிரம்மதேவனுக்கும் உங்களுடைய தாயார் யாருங்க?
என் தாயாரோ இந்த உலக மக்களில் மானிட பிறவிகள் அனைவர்களுக்கும் பேசும் சக்தி அளிக்கும் கலைமகள் சரஸ்வதி என்னுடைய தாயார்.
யாரு? ஓ, உங்க அம்மாவோ சரஸ்வதி.
உண்மைதான்.
அப்படி சரஸ்வதியாக இருந்தாலும் சரஸ்வதி மகனாக பிறந்த நீங்க, உங்க ஏசாமி ஒரு கடவுளுக்கு மகன் நீங்க.
காவலா சரஸ்வதி நான்
ஒரு கடவுளுக்கு மகனாக பிறந்து விட்டு ஏன் இப்படி ஆண்டி பண்டாரமாக எங்கேயோ பழனிக்கு பாத யாத்திரை போறோம்னாட்டு இருக்கிற?
உண்மைதான். நாராயண நாராயண நாராயண.
என்ன நடந்தது? ஏன் இந்த கோலம்? நெத்தியிலே நாமம், ஆமாங்க, கழுத்திலே கொட்டை, கையிலே கஞ்சா கட்டை, ஆமாங்க, அதாவது தோளிலே வீணை, ஓ கிட்டார் வச்சிருக்கிறீங்க கையில.
தேவர்களுக்கு மகனாக பிறந்த நான் என்னப்பா? உண்மைதான். கஞ்சனாங்கட்டை. ஆமா. வீணை. உண்மைதான். கிட்டார்னா
கிட்டார்னா இல்ல சாமி, வீணை வச்சிருக்கிறீங்க.
வீணை.
ஓ, அதாவது கழுத்திலே கொட்டை, கீழே 3 கொட்டை.
உண்மைதான். ஏய்,
எதுக்காக என்ன கோலம்?
எதற்காக ஒரு தேவருக்கு மகனாக பிறந்த நான்
ஏன் இப்படி இருக்கிறீங்க? ஆமாங்க சாமி, கிட்டார் வச்சுக்கிறாங்க. ஏன் காரணம்?
காவலா தேவர்களுக்கு மகனாக பிறந்த நான் எதற்காக இப்படி அதாவது கட்டுக்கட்டா நீரணிந்து காவி வஸ்திரம் தான் அணிந்து நாராயணா நாராயணன் என்ற வார்த்தை ஒரு நாமத்தை உச்சரிக்கிறேன்?
என்ன காரணம் சாமி?
என்ன காரணம் தெரியுமா? நான் அஞ்சும் சிறு வயதாக இருக்கும் பொழுது அனுதினமும் என் தந்தையாருடைய பாதத்தை பணிவது என்னுடைய வழக்கம்.
ஆகட்டுங்க, சோ தூங்கக்கூடாது.
ஒரு நாள் ஒரு தினத்திலே தந்தையாருடைய பாதத்தை பணிய மறந்தேன்.
ஆமாங்க,
அதனால் என் தந்தையார் பார்த்தார். என் தந்தையார் பார்த்து எனக்கு கடூரமான சாபம் தந்தார்.
சாபம் கொடுத்தார்.
உண்மைதான்.
அப்புறம்
நாரதா, அஞ்சும் சிறுவயது அறியாத பருவம் சின்னஞ்சிறு பாலகனாக இருக்கும் பொழுது என்னிடம் அதாவது பொய்யான வார்த்தை உரைத்தாய். அதனால இப்பொழுதே இப்படியாப்பட்ட பொய்யான வார்த்தையை உரைக்கிறாய் என்றா இன்னும் வளர்ந்து பெரியவனானா அப்படி என்று சொல்லி என் தந்தையார் எனக்கு சாபம் கொடுத்தார்.
ஆமா, எவ்வளவு பொய் சொல்லுவ சொல்லி சாபம் கொடுத்தார்.
நாரதா, நீ தினம் ஒரு கலகம் செய்ய வேண்டும், தினம் ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா,
அப்படி கலகம் செய்யாவிட்டால் உன்னுடைய கால்களோ தூண் போல பெருகும்.
காலு வீங்கும்,
உண்மைதான். உன்னுடைய முதுவோ மூட்டை சுமக்கும், உன்னுடைய சிரமோ 1000 சுக்கு நூறாக வெடிக்கும் என்று எனக்கு சாபத்தை தந்தார்.
மூட்டை சுமக்கும். ஓ சரி, சாபம் கொடுத்துட்டாரு.
ஆமா, அந்த சாபத்தை பெற்றுக்கொண்டு என் தாத்தா கொடுத்த வரங்களையும் பெற்றுக்கொண்டு நான் அனுதினமும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கலங்களை செய்து வருவதால் ஆமாம் எனக்கு கலகப்பிரியன் என்று ஒரு பெயர் நாமம் இருக்கிறது.
அப்புறம் ஒவ்வொரு நாள் அட சாமி, என்ன கலத போடலனா
சாபத்தை அளித்து விடுவேன், ஜாக்கிரதை.
கலகப்பிரியன் நல்ல பெயர் சாமி.
உண்மைதான் இசையா.
அப்படி கலகப்பிரியன்னு சொல்றீங்க.
அப்படி கலகப்பிரியனாக நான் இருந்தாலும் இன்று நான் வந்த காரணம் என்ன?
இன்றைக்கு என்ன சுவாமி?
இன்று தினமாக எனக்கு கலகம் கிடைக்கவில்லை.
ஐயோ சாமி, ஐயோ என்ன சொல்றீங்க?
என்னுடைய காலோ தூண் போல் பெருகும் போல் இருக்கிறது. என்னுடைய முதுகோ மூட்டை சுமக்கிறது. நான் என்ன செய்வது ஏது செய்வது ஒன்றும் எனக்கு புலப்படவில்லை.
ஐயோ
ஏதா கலகம் இருந்தால் எனக்கு
சாமி, சாமி உங்களுக்கு கலகம் தானே வேணும்?
ஆமா எப்படிடா?
கலகம் நான் தருகிறேன் சாமி. இதை பிடித்துக்கொள் சாமி. வாருங்கள் சாமி, என் பக்கத்திலே வாருங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும்? கலகம் தானே வேண்டும்?
உண்மைதான்.
வாங்க சாமி, பின்னாடி அண்ணா ஷூட் பண்ணணும். கலகம் தானே வேணும்?
ஆமா.
இந்த அம்மா நடுமண்டையிலே ஒண்ணு போடு சாமி.
போட்டா
போட்டேன்னு வச்சுக்க பாரு, எத்தனை போலீஸ் ஆம்புலன்ஸ் வரும், உன்னை ஓம குத்தா குத்துவாங்க.
நீ
நான் ஓடி போயிருவேன் வீட்டுக்கு.
காவலா
நீ போடுறியா இல்லை நான் போட்டு கொல்லட்டுமா?
சொல்லால் அடிப்பது கலகம்.
ஓகேங்க ப்ரோ.
தூங்கும் பிள்ளையை கிள்ளி விடுவேன், தொட்டிலையும் ஆட்டி விடுவேன்.
ஆ ஆ
தாயார் வந்து கேட்டால் சரியான தகுமானம் சொல்லி விடுவேன்.
பயங்கரமான திருட்டு புண்டை அடங்குது நீ.
சரியா?
இருந்தாலும் இன்னைக்கு தாத்தா கொட்டையை பிடிங்க.
இன்று தினமாக கலகம் இல்லை. எப்படி?
தாத்தா கொடுத்த சிவன் மாலை ஆகட்டும்.
ருத்ராட்சம். என் தாத்தாவட்ட விஷ்ணுவை வணங்கினா இதற்கு என்ன வேண்டு வழியும் தெரியும்.
வணங்கு.
காப்பாய் கமல கண்ணா, ஓ நமோ நாராயண,
தாத்தா தாத்தா ஒரு மூடி கொடு.
ஓ நமோ நாராயண,
பேரா பேரா தடியடு.
கோபால கண்ணா, ஓ நமோ நாராயண, ஐயா காப்பாய் கமல கண்ணா, ஓம் நமோ நாராயண. ஓம்.
இந்தா போய் அந்த பக்கம் போயிட்டு போ. இங்க போ, இங்க பேண்டுக்கிட்டு போடா போ.
எங்க போயிட்டு வருது
நீ தானே பிய, நீ தானே பிய வந்துருச்சு என்ன?
அவளா? இசையா, இன்று கலகம் இருக்கும் இடம் எனக்கு தெரிந்து விட்டது.
தாத்தா தாத்தா ஒரு பொடி குழு. எங்க எங்கடா பேரா?
எங்க தெரியுமா? உன்னிடம் சொல்வதை விட இன்று தினமாக நான் கைலங்கிரி போக வேண்டும்.
இல்லைங்கிரிக்கா சாமி, நடந்து போறீங்க.
ஆமா ஆமாப்பா.
ஆகட்டும்.
அப்படி போவதாக இருந்தா இன்னும் நமக்காக வேண்டி சேரன் ஐயா அவர்கள் 200 ரூபாயும், என் அருமை பூபதி நமக்காக வேண்டி 50 ரூபாயும், என்ன பச்சாய் கோயில் பூசேரி அப்பா பூசேரி நமக்காக வேண்டி 20 ரூபாயும் கொடுத்தாரு.
ஆமாங்க, பூபதி அண்ணன். ஆமாங்க. இன்னொருத்தர் கொடுத்தாரு. தெரியல.
இன்னும் செங்கோட்டையன் ஐயா அவர்கள் நமக்காக வேண்டி 20 ரூபாயும் வாரி வழங்கியுள்ளார்.
ஆமா.
இந்த அம்பாளுடைய அருளால அவரது குடும்பம் எந்த ஒரு குறையும் இல்லாம நாடகத்தை கண்டுகளிக்க ரசிக பெருமக்களும் நமக்காக அன்பளிப்பு செய்து அனைத்து நல்ல உள்ளங்களும் ஆண்டவன் கிருபையால எந்த ஒரு குறையும் இல்லாமல் நலமாக வாழ காளியம்மனை பிரார்த்திக்கிறோம். ராமார்ப்பணம். கையங்கிரி போவோமா?